ஒரு தலைச்சங்கடாரி, ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ரெண்டு மாடுகளுக்கான கறவை என்ன, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஜெஸ்ஸி சினை மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடு. இந்த மடி நல்லா டைட்டாக எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மொட்டை டைப் மாடு, நல்லா கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு கிராஸ் மாடாகவே இதை பார்த்துக்கலாங்க. நல்லா தொப்புள் கொடி இறக்கமாக இருக்குது. காம்பு இடைவெளி எல்லாம் நல்லா இருக்குது. நல்லா பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய மடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடு. இதெல்லாம் மடி நல்லா டைட்டாச்சு அப்படின்னா இன்னும் பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்கும். செவலையில் ஒரு அழகான முகலட்சணத்தோட நல்ல மடியமைப்போடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 13 முதல் 15 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. 6 பல் முடிந்து அரைக்கடையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுத்துடலாம். மாடு குறுங்கால் மாடு, நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில் ஜெஸ்ஸி டைப் மாடாக விற்பனைக்காக இருக்குது. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க ரூபாய் 65,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி மாடுகளாக எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலும் பாருங்கள். இது ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடுங்க. ஒரு இளம்பொருள், கண்டிப்பாக ஒரு 10-12 வருஷத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த கிடாரியாக இருக்குங்க. தலைச்சனுக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடாக சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது 2 பல்லு தலைச்சன் கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 15 நாட்கள் ஆச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. நல்லா மடி எடுக்கும், நல்ல கறவை திறன் தலைச்சனுக்கே வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தத்தோடு இருக்குது. ரெண்டு மாடுமே மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. அதே டயத்துக்கு மாடு ரொம்ப நாளைக்கும் வச்சு பயன்படுத்த மிக சிறந்த மாடாக இருக்கும். கலர் அடிச்சுக்க முடியாத ஒரு சிவப்பு நிறம் கொண்ட மாடு. அழகான முகலட்சணத்தோடு ஒயிட் நிற கொம்பு அமைப்போடு நல்ல ஒரு பால் வர்க்கமான கிடாரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கண்டிப்பாக ஒரு 12 வருஷத்துக்காவது மாடாக இருக்கும். ஒரு 6-7 ஈத்துக்கு டெஃபினட்டாக மாடாக வச்சு பயன்படுத்திக்கலாங்க. அதே மாதிரி சாதுனா சாது, அப்படி ஒரு குணமான மாடு அப்படின்றாங்க. இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் வரலாம். பாருங்கள், பெண்கள் வளர்ப்பு முறையில் இருக்குது, அவங்க தான் ஹேண்டில் பண்ணுறாங்க மாட்டை. எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஸோ வண்டி வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரெண்டு மாடுகளையும் தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா அவங்களே கொண்டு வந்து சேர்த்துட்டு உங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டாலே போதும், மீதி அமௌண்ட்டை நேரில் கூட வாங்கிக்குவார் மாட்டின் உரிமையாளர். மொதல் மாடு 65,000 கேட்டிருந்தாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 57,000 கேட்குறாங்க. அந்த விலையும் முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அம்சா டெய்ரி ஃபார்ம் என்ற பண்ணையில் இருக்குது. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. இடைத்தரகர் ஏதுமே இல்லாமல் நேராக யார்கிட்டையும் ஏமாறாமல் நேராக நீங்களே மாட்டோட விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.